ஹாய் காய்ஸ், நான் உங்க ஸ்னேகா. இது நம்ம ஸ்னேகா லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சும்மா ஒரு ஷாப்பிங் vlog தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. நீங்க
சும்மா ஒரு ஷாப்பிங் இல்லை, இந்த பிரகண்ட இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா ஆட்டையை போட போறாங்க. அப்பா அப்பா அம்மாவும் மவளும்
பத்தாயிரம் ரூபாய்லாம் ஒண்ணும் கிடையாது. சரி, போன தடவை நாங்க ராஜபாளையம் போகும்போது நம்ம எவ்வளவு ரூபாய்க்கு எடுத்தோம்?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான்.
ம்
அது எனக்கு இல்ல, சரித்ராக்கு தான்.
ம்
சரித்ரா இவளுக்கு கூட கம்மி, உனக்கு தான் அதிகம். சரி ஓகே, நம்ம ஷாப்பிங் vlog தான் பார்க்க போறோம். நீங்க இப்பதான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆமாம் காய்ஸ், இப்போ போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே வருவோம். மேடம் வந்து என் சேனலில் இப்போ இவ்வளோ ஆக்டிவாக பேசவே மாட்டேங்காங்க. இவங்க சேனல் வந்து எவ்வளோ ஆக்டிவாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
என்னது உன் சேனல்? உன் சேனல்ல ஆமா அப்படிதான் அப்படின்னு நீ பேச வைக்க, நீ ஏன் பேசுற? என் சேனல்ல ஒரே ஜாலியா இருக்கும்.
சரி ஓகே, இனிமேல் ஜேசு.
என்
ஆமாம், ஸோ ஜேசு ஃபேமிலிலையும் நம்ம ஜாலியான கண்டென்ட்ஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் ஜேசு ஃபேமிலி. ஆனால் என்ன நடக்கும் அதுதானே சொல்ல முடியும். ஸோ அதனால தான் லாஸ்ட்டாக அந்த வீடியோ போட்டிருந்தோம்.
அப்ப நான் என்ன பேச முடியும் சொல்லு?
சரி ஓகே, இனிமேல் நல்ல வீடியோஸாக ரெண்டு இதுலேயும் ஃபன்னாக நிறைய டிஃப்ரெண்ட்டாக ஐடியாஸ் யோசிச்சு வச்சிருக்கோம், ஒன்றுனா வரும்.
டண்டக்கு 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 டண்டக்கு
ஸோ இப்போ ஸ்னேகா லைஃப் ஸ்டைலில் இந்த ஷாப்பிங் பாருங்க, வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ள சத்து போலாம்.
போகலாம் vlog எடுக்க போகிறோம். சரித்தே வா, காத்து வாங்க சரித்ரா.
சரித்து என்ன சாட்டு
ஏது இங்கே பாரு அப்படியே. சரித்து என்ன பண்ற?
சரித்து அங்க பாரு. என்ன சீர நீ கடைக்குள்ள டண்டக்கு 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 டன் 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 குரு டக்கரு டக்கு டன் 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 குரு டக்கரு டக்கு டன் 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 டன்.
கடையில் விட்டுரு. ஸ்னேகா டான்ஸ் பாரு. ஆனா இதுல எங்க டபுள் எக்ஸ்எல் காட்டுங்க. இந்த இதுல இந்த பிராண்ட்ல வேற என்னெல்லாம் இருக்கு கலரு? இதே டபுள் எக்ஸ்எல் காட்டுங்க.
அது ஏன் இப்படி இப்படி அடிக்கடி
ஒரு கை வீடியோ எடுக்கல, அதனால ஒரு கை இது அப்படின்னு.
சரித்து
இறங்கி இல்லைன்னா கடையில கொடுத்துட்டு போயிடுவோம். சரித்ரா
கியா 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 நாங்க கியா கார் எடுக்க போறதுல இருந்து தட்டு கியா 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 டன் டக்கு டண்டக்கு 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 டன்.
கீழே போட்டுறாத அவளை. வேற டிசைன்ஸ் இல்லையோ இந்த பிராண்ட்ல?
அதாம்ண்ணே.
கெட்டு போயிருக்கும்.
ட்ரிபிள் டூ காமிங்க வந்தோம் பக்கத்துல.
இருக்கு இருந்தது.
நீ போட்டிருக்க டிஷர்ட்டை கழட்டி போட்டுவிட்டு நம்ம டிஷர்ட்டை போட்டு பா. கடையில வச்சு வீட்டுக்கு போட்டு போயிடலான்னு பாக்குறியா?
இது ஒரு கலரு, இந்த கிரீன் ஒன்று நல்லா இருக்கு.
ம் ம்
இது எப்படி இருக்கு?
நான் எடுத்திருக்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகாத ஒன்று எடு.
இருக்கிற மேட்சவா இங்க பார்த்தீங்களா? அப்பா அப்பா அதெல்லாம் விழாது.
காப்பிரைட் விழாதா பிரகன்?
இப்போ நம்ம வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
என் ஃபோனில் தான் என்னோடது.
அஞ்சப்பருக்கு சாப்பிட வந்திருக்கோம். சரித்திரம் நம்ம கூட சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறா.
அடி
என்ன ஃபோன் இதில் தான் காசு இருக்கு மேடம். ஜிபே இதில் தான் பண்ணணும். இதை உடச்சிட்டிங்கன்னா சரி. இப்போ இது வேண்டாமா? இதோ எப்படி? ம் இந்தா இந்தா நம்ம சேர்த்து பாரு.
காப்பிரைட் விழாதா? நிஜமா விழாதா பிரகன்? ஆ காப்பிரைட்டா
விழுந்துட்டு விழாதுப்பா. அது ரொம்ப ஒன்றும் ஆடியோ ஃபஸ்ட் ஆடியோ கேட்கல. ஃபோன் எடு. இது பாரு,
பிரகன்? இடு இடு, முக்கு முக்கு முக்கு. ஆட்டுக்குட்டி இந்தன் குட்டி பன்னிக்குட்டியா?
இது ஆட்டுக்குட்டியா? இது பன்னிக்குட்டி.
அது செல்லக்குட்டி.
இது பாரு. ம் லைட்டு விழுந்துருச்சு. கண்டுபிடிச்சிட்டாடா வீடியோ எடுக்கோண்டு. அட்டி ஒரு
இங்க சரித்து வந்து நிக்க ஆரம்பிச்சுட்டா.
இது வந்து பா அப்போ இவளை கிரிக்கெட்டர் ஆக்கலான்னு பார்த்தேன், பாக்ஸராக தான் ஆக்கணும் போலண்ணே.
பாக்ஸர் இங்க டஷுன் டிஷுன். அவன்
Sarith come on box box box
tired ஆயிடுச்சு. நான் வந்து
இம்பா.
திருப்பி அடிக்கணுமா?
ஆ அடுத்த ரவுண்டு. ஆ போடுங்க. என்ன அப்பான்னு சொல்லி சொல்லி அடிக்கியா?
அப்பாவை தான் பிடிக்கல. ஐயா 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 சும்மா கிடங்க அப்பா. டயர்ட் ஆயிட்டீங்களா பிரகன்?
ம்
வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டேன். சரித்திர மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான், நம்ம ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் வந்து என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க, நம்ம ஓகே, இது வந்து சட்டை துணி. அதாவது சில சாரிக்கு வந்து சட்டை இல்லை, அதாவது பூனம் சாரி தான். ஸோ அதனால வந்து நான் பிளெயினாக இது ஏதோ ஷைனிங் கிளாத், ஷைனிங் கிளாத்தில் எடுத்தேன். அப்போ நான் சொல்கிறது கவர் பண்ணல, உன் பிள்ளையை தான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மூணு கலர். சரித்து ஸ்க்ரோல் பண்ணாத, தள்ளி போ அவங்கிட்டு. அதுக்கப்புறம் டாப்ஸ், ஒரு டிஷர்ட்டும் இருக்கு. இது வந்து பிரகனோட டிஷர்ட். ஐயோ வளர்க்கவே மடிச்சு வைக்கணுமே இதே மாதிரி. பிரகனோட டிஷர்ட் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குல்ல, லூஸாக தான் எடுக்கிறாங்க கொஞ்சம். இவன் அழகா இருக்கா?
அழகா இருக்கு. குறுக்க இந்த கௌசிக் வந்தா,
சரித்து. அதுக்கப்புறம் இந்த ஒரு கலர்
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
சரித்து தள்ளி போ. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டாப் சரித்து, இந்த டாப் இங்க இது ஒரு டாப் சூப்பரா இருக்குல்ல, நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு,
ஃபுல்லா கவர் பண்ணிக்கோ. கை வந்து இனிமேல் தான் அட்டாச் பண்ணணும். ரேட்டோட இருக்கு. இந்த கண்ணாடி மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து
வேற பர்பிள் கலரா நல்லா இருக்கு.
purple colour. Wow,
Black colour wow, purple wow wow wow.
purple கலர்ல
அங்க ஒன்று ஓடுது.
நெக்குக்கு மட்டும்தான் வந்து ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு மட்டும் இந்த ஒர்க் கொஞ்சம் இது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்கு மட்டும் இல்லை, இதுக்கு அப்புறம் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. கையில கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், பட் கையில இல்லை. ஓகே, செமையா இருக்கா?
இவன் லுக்க பாரு. குறுக்க இந்த கௌசிக் வந்தா
இது எனக்கு நல்லா இருக்கும், என் கலருக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அழகா இருக்கு, அழகா இருக்கு, அழகா இருக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பிளாக் கலர்ல வந்து
எம்மா எம்மா எம்மா, இந்த சாவி வாயில குத்துதும்மா எம்மா. ஏ சரிது.
குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சு குத்தடி கண்ணம்மா. ஓகே, அதுக்கப்புறம் இந்த பிளாக், என்கிட்ட வந்து black colour
அடுத்து Black colour wow, orange wow wow wow.
black கலர்ல என்கிட்ட ட்ரெஸ்ஸே கிடையாது, என் டாப் கிடையாதுலடா பிளாக் கலர்ல.
ஆமாம்,
இது நான் பார்க்க அழகா இருக்கு. ஸோ ஃபுல் பிளாக்கு, இந்த பட்டன் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இடையில இடையில சீக்வன்ஸும் இருக்குது, குட்டி குட்டி சீக்வன்ஸும் இடையில இருக்குது. சூப் ஆக மொத்தம் நான் ஒரு லூஸ் மாதிரி இங்கேருந்து புலம்பிட்டு இருக்கேன். அவரு அவங்க பொண்ணையே ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஓகே,
ம் நல்லா இருக்கு.
ஆனால் இன்னைக்கு நாங்கள் கடைக்கு போன டைம் வந்து நைன் தேர்ட்டி.
அடுத்து
அதனால ரொம்ப வந்து எடுக்க ரொம்ப அவன் தேட முடியலை.
சீக்கிரம் எடுக்க வேண்டிய இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு போய் செலக்ட் பண்ண இதே இதுதான்.
நல்லா இருக்கே.
இது வந்து போ நல்ல துணி வந்து ரொம்ப நைஸாக இருந்துச்சு.
ஸ்பெஷல் தோசை இல்லையோ? நைஸா. ஆ காலே ஏத்திட்டாமா சரித்ரா.
எதுக்கு இந்த காமெடி பண்றேன்னு ஏத்திட்டேன். அப்புறம் ரெண்டு சைட்லயும் இந்த மாதிரி ஒரு குஞ்சான்ஸ் கொடுத்துருக்காங்க. எது ஹிப் ஹிப் சரி தூமா வீடியோ எடுக்க விடு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
இந்த ஹிப்ல ரெண்டு சைடு ஹிப்லையும் நமக்கு வந்து ஒரு குஞ்சான்ஸ் வந்துடுது. சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. இவ்வளோதானா இன்னைக்கு உள்ளது?
ஸோ நான் எடுத்த டாப் எல்லாத்துக்கும் நான் வந்து எந்த லெகின் போட்டால் நல்லா இருக்கும் பேச விடு சரித்தோ.
ஆ கடிய பாரு, கடிய.
நான் எடுத்த எல்லா டாப்புக்கும் எந்த கலர் லெகின் போட்டால் நல்லா இருக்கும்னு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கு லெகின் தான் எனக்கு வந்து மேட்ச் அவ்வளோவா போட தெரியாது. ஸோ வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அவ்வளோதான் காய்ஸ், என்னோட ஷாப்பிங் vlog முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அஞ்சப்பரில் போய் நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸையும் காமிச்சாச்சு. இது இந்த vlog உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஜாலியாக என்டர்டெயினாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய vlogsக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் பாய்.